Hi, good morning guys. I am Senthil new star new star. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்தியாவில் நல்லா இருக்கீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னுடைய உயிரெலாம் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண எல்லா என் உயிர் நண்பர்களும் பல்லாண்டு வாழ்க. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நர்சிங் கேர் தான் சொல்ல போகிறேன். நர்சிங் கேர்னு பார்த்தாலே மோஸ்ட்லி நம்ம பசங்க என்ன மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா நர்சிங் கேரில், நம்ம பசங்கன்னு கிடையாது, மோஸ்ட்லி வந்து நர்ஸில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் நர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே மிஸ்யூஸ் பண்ணுறவங்க தான் இருக்காங்க. யா ப்ராப்பர் நர்சிங் டியூட்டின்னு பார்த்தாக்கா ஒரு சிலவங்க தான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. மீதி அத்தனை நர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஏன் என் கூட ஒர்க் பண்ணவங்கள நான் நூறு பேர் கூட பார்த்துருப்பேன், எவ்வளோ பேர் பார்த்துருப்பேன். எல்லாமே வந்து இன்கம்ப்ளீட் டியூட்டி தான் பார்ப்பாங்க, ப்ராப்பர் டியூட்டி யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி எல்லாம் பண்ண மாதிரி அப்படியே வெளியே வந்து பண்ணுவானுங்க. அதுவும் என் கூட ஒர்க் பண்ண இந்த கேஷுவாலிட்டியில் ஒரு பத்து பேர் இருக்கிறானுங்க பசங்க. பேர் சொல்லக்கூடாது, ரொம்ப தப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்தையுமே சரி, இந்தியாவிலையும் சரி ஃபாரின்லேயும் சரி, டியூட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மிஸ்யூஸ் பண்ணுவானுங்க. அந்த ப்ராப்பர் டியூட்டி யாரும் பார்க்க மாட்டானுங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கேர் ஆஃப் நர்ஸ்னாக்கா ஒரு டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுவான், டாக்டர் பேஷண்ட்டுடைய அட்வைஸ் எழுதுவான். அதுதான் வந்து டாக்டருடைய ஒர்க்கு. ஆனால் நைட்டு ஃபுல்லாக அந்த பேஷண்ட்டை கண்ணை மூடாமல் கொட்டை கொட்டை உட்காந்துருந்து பார்க்குறது இந்த கேஷுவாலிட்டிலையும் ஐசியூலையும் தான் வந்து கிரிட்டிக்கல் கேரில் எல்லா இடத்தையும் பார்ப்பாங்க. சப்போஸ் ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலாம், அவ்வளோதான், மற்றபடி ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஆனால் வார்டு சைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டென் ஓ கிளாக்லாம் மெடிசன் கொடுத்துட்டு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் சைன் வச்சுட்டு தூங்குற நிறைய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. அப்போ நம்ம வந்து பார்த்த வரலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வந்து அட்மிஷன் ஆகுது ஐசியூலனாக்கா கேஷுவாலிட்டிலேருந்து ரிசீவ் பண்ணுற அட்மிஸ் ஐவிஷனுக்கு ஐசியூக்கு அட்மிஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது அந்த பேஷண்ட் வந்து கான்சியஸாக இருக்கா, ஓரியன்டா, டிஸ்ஓரியன்டா, செமி கான்சியஸாக நம்ம பார்க்கணும். ஜீசஸ்லாம் பார்க்கணும் பேஷண்ட்டுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேஷண்ட் வந்து டங்க்கு எப்படி இருக்குது, கம்ஸ் எப்படி இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஐ எப்படி இருக்குது, பேஷண்ட் வந்து நல்லா கான்சியஸாக இருக்கிறாங்களா, நெக்ஸ்ட் அதை பார்க்கணும். நெக்ஸ்ட்டு பேஷண்ட்டுக்கு வந்து கெத்திட்ரு போட்டிருக்கா, கெத்திட்ரு வந்து என்ன சைஸு, என்ன காஜி, என்ன ஹேண்டில் போட்டிருக்கு, லெஃப்ட் லெஃப்ட் சைடா ரைட் சைடில் லெக்லையா போட்டிருக்கா, இல்லை வந்து ஜிக்லர் கெத்திட்டர் போட்டிருக்காங்களா, எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்க்கணும் இந்த பேஷண்ட் ரிசீவ் பண்ணும்போதே.
நெக்ஸ்ட்டு பேஷண்ட் ஃபோலிஸ் கத்தீட்ரு போட்டிருக்காங்களா, இல்லை ரைஸ் டியூப் போட்டிருக்கா, பேஷண்ட் வந்து என்பிஓவில் இருக்காங்களா, இல்லை ஓரலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, patient complaints, history of complaints, pre op history collection எல்லாத்தையும் பார்க்கணும். டாக்டர் சார்ட்டை, மெடிசன் சார்ட்டை பார்க்கணும். என்ன அட்வைஸ் கொடுத்துருக்காரு டாக்டர் வந்து ப்ரீ ஆப் டோஸ் ஒன்று கொடுத்துருப்பாரு, அடுத்த ஆர்டர்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாரு. நம்ம பசங்க அந்த ப்ரீ ஆப் டோஸே பார்க்க மாட்டாங்க, அந்த ஆர்டர்ஸை தான் எடுத்து பார்ப்பாங்க ஒரு சிலவங்க. அது ஒரு நம்ம சம் ப்ராப்ளம் பண்ணுறது அது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பேஷண்ட்டை ரிசீவ் பண்ணும்போது ஐசியூக்கு கன்சர்ன் வாங்குகிறோம் கன்சர்ன் வாங்குகிறோம் பேஷண்ட்க்கு வந்து ஐசியூ சார்ட் வைக்கணும், nurses chart, drug chart, I O chart, next வந்து ஐசியூ சார்ட்டு, இது எல்லாமே நம்ம அதில் வைக்கிறோம். கன்சர்ன்ட்டு நிறைய இருக்குது, அதில் நிறைய வைக்கிறோம். வச்சுட்டு இருந்து எல்லாம் சைன் வாங்குறோமா, சைன் வாங்கி பேஷண்ட்டு ரிசீவ் பண்ணியாச்சு, பேஷண்ட்டை கேர் கொடுக்குறோம். பேஷண்ட் எப்படி பார்த்தாலும் பேஷண்ட் வந்து ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டு சிக்ஸ் பெட் இருக்குதுனாக்கா சிக்ஸ் பேஷண்ட்டுக்கு ஆல்ஃபா பெட்டு தான் யூஸ் பண்ணணும். அது நார்மல் பேஷண்ட் இருந்தாலும் சரி, அது கோமா பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, டிஸ்ஓரியன்டாக இருந்தாலும் சரி, ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஆல்ஃபா பெட்டு தான் யூஸ் பண்ணணும். எல்லா பேஷண்ட்டுமே கண்டிஷன் நார்மலாக இருந்தாலும் செகண்ட் ஹவர்லி பொசிஷன் சேஞ்ச் பண்ணலாம். இல்லை சப்போஸ் வந்து ஹெட் அண்ட் எலிவேஷன் பண்ணலாம், சிட்டிங் பொசிஷனில் உட்கார வைக்கலாம், எல்லாமே பண்ணணும். பேஷண்ட்டை அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது இல்லை. நர்ஸுடைய ஒர்க்கை தான் நர்சிங் கேருன்றது. டெய்லி வந்து மார்னிங் வந்து நம்ம கேர் கொடுக்கும்போது பேஷண்ட்க்கு வந்து வின்ஃப்ளானில் வந்து லேபிள் மாற்றணும். அதே மாதிரி வந்து கெத்திட்ரு போட்டு வந்தால் கெத்திட்ரு ட்ரெஸ்ஸிங் வந்து பெரினியல் கேர் ட்ரெஸ்ஸிங் கொடுப்போம் ஃபீமேலுக்கு. மேலுக்கு வந்து கெத்திட்ரு ட்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு அங்கே இருக்கிற வந்து காசை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு காசு வச்சு நம்ம கேர் கொடுக்கணும், கெத்திட்டர் கேர் கொடுக்கணும். நம்ம பசங்க மோஸ்ட்லி நிறைய பேர் கெத்திட்டர் கேர் கொடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பேஷண்ட் வந்து படுத்தா ஒரே பொசிஷனில் படுத்துருக்கும், பொசிஷனும் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. கேட்டால் என்ன பண்ணோம், இப்போ தான் மாற்றணும் அப்படின்னு பொய் சொல்லுவானுங்க. நம்ம பசங்க கெத்தாக சொல்லுவானுங்க, அப்படியே உண்மையை பொய்யை வந்து உண்மை மாதிரி சொல்லுவானுங்க. அந்த மாதிரி ஆள் நிறைய பேர் இருக்கிறானுங்க. நம்ம பார்த்தும் இருக்கிறோம், பேசியிருக்கிறோம், நம்ம சண்டையும் போட்டிருக்கிறோம். அது நிறைய நடந்திருக்கு நம்ம லைஃப்பில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க பண்ணுற மெயின் தப்பு என்ன பண்ணாக்கா பேஷண்ட்க்கு வந்து மெடிசனை கொடுக்க மாட்டாங்க. மெடிசன் வந்து கொடுக்குறாங்கன்னா நம்ம மெடிசன் கொடுத்துட்டு தான் வந்து ட்ரக் சார்ட்டில் சைன் வைக்கணும். ஆனால் நம்ம பசங்க மெடிசன் கொடுக்காமலே சரி, ஃபீமேல் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, மேல் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, நைட் டியூட்டி முடியுதுன்னா காலையில் என்ன பண்ணுவாங்க, என்னுடைய டியூட்டி டைமில் நான் நிறைய கண்டுபிடிச்சிருக்கேன், நிறைய சண்டை போட்டிருக்கேன், பசங்கக்கிட்ட நிறைய வாக்குவாதம் பண்ணியிருக்கிறேன், நிறைய பிரச்சனை நடந்திருக்குது, இல்லாதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணோன்னு வச்சுக்கிங்களா, அதை வந்து பெருசாக்குவானுங்க. அதனால் நான் அவனுக்கு எப்போ மாட்டுவாங்க டெய்லி வாட்ச் பண்ணுறது என்னுடைய வேலையாக இருக்கும். அது மெயினு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேஷண்ட் வந்து என்பிஓவில் இருப்பாங்க. என்பிஓவில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு பார்த்தா நம்ம ஸ்டாஃபுங்க இன்டேக்கு கொடுத்த மாதிரி juice hundred M L, water hundred M L எல்லாமே கஞ்சி கொடுத்தேன், இட்லி கொடுத்தேன்னு எல்லாம் அப்படியே போட்டு வச்சுருவாங்க நார்மல் பேஷண்ட்டுக்கு. ஆனால் பேஷண்ட் என்பிஓவில் இருக்கும். ஐசியூ அதே வந்து ரைஸ் டியூப்ல இருக்கிற பேஷண்ட்டுக்கு நம்ம சாலிட் செமி சாலிடோ லிக்விட் கொடுக்குறோன்னு வச்சிங்களா, அது வந்து சிக்ஸ்த் ஹவர்லி கொடுப்போம், இல்லை எயித் ஹவர்லி கொடுப்போம், இல்லை ஃபோர்த் ஹவர்லி கொடுப்போம். நம்ம பசங்க ஹவர்லி வாட்ரு கொடுத்தேன், ஜூஸ் கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஐஓ சார்ட்டில் ஃபில் பண்ணி வச்சுருப்பானுங்க. அப்புறம் இன்னொரு மைனஸ் என்ன பண்ணுவான்னு பார்த்தாக்கா, கெத்திட்டரில் போலீஸ் போட்டிருக்கும் பேஷண்ட்டுக்கு யூரின் வந்து பிளாக் ஆகிருக்கும், உள்ளே கெத்திட்டரில் பிளாக் ஆகிருக்கும். ஆனால் ஹண்ட்ரட் எம்எல் ஃபிஃப்டி எம்எல் தான் அந்த பேக்கில் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணவே மாட்டானுங்க. ஆனால் பார்த்தாக்கா ஐஓ சார்ட்டில் ஃபுல்லாக இன்டேக் அவுட் அவுட்புட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா hundred two hundred three hundred போட்டு வைப்பானுங்க பசங்க. அப்போ நம்ம போய் அதை காலையில் செக் பண்ணும்போது எடுத்து கொட்டிட்டே இவ்வளோ வந்துச்சுன்னு போய் சொல்லிடுவானுங்க. ஆனால் கெத்திட்டரை பார்த்தா பிளாக் ஆகிருக்கும். அது ஒன்று. அதேமாதிரி கெத்திட்டர் போட்ட பேஷண்ட்டுக்கு யூரின் கிளியரன்ஸாக வருதா, இல்லை பஸ் ஃபார்மேஷன் வருதா, இல்லை பிளட் கலர் சேஞ்ச் ஆகிருக்கா, இல்லை பிளட்டு வருதா நம்ம பார்க்கணும். ஒரு சில பேஷண்ட்டுக்கு யூரித்ரா பிளடர் யூரித்ரா இன்ஜுரி ஆனால் கூட வந்து பிளட்டு வரும். அதே மாதிரி வந்து யூரின் வந்து அவ்வளோ வராது, பிளாக் ஆகிருக்கும் உள்ளே. அதெல்லாம் நம்ம அசஸ் பண்ணணும். பண்ணி பார்க்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு ட்ரக்கு கொடுக்காமலே கொடுத்தேன்னு சைன் வச்சுருவாங்க நம்ம பசங்க. நம்ம வந்து டியூட்டியில் ஓப்பன் பண்ணி பார்த்தா லாக்கரில் ட்ரக் எல்லாம் இருக்குது, அப்படியே இருக்கும், மெடிசன் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் ட்ரக் சார்ட்டை பார்த்தா கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்னு சைன் வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட அப்படியே ஹேண்ட் ஓவரில் கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி நான் ட்ரக் கொடுத்துட்டேன்னு. ஆனால் அப்புறம் நம்ம சண்டை போட்டு பேஷண்ட்டை போய் கொஞ்சம் கான்சியஸ் ஆகிற மாதிரி இருந்தால் பேஷண்ட்டை வந்து நம்ம அனலைசிஸ் பண்ணலாம். பேஷண்ட் கிட்ட வந்து லைட்டாக கேட்கலாம், இப்போ மாத்திரை கொடுத்தாங்களா சிஸ்டரு, அந்த பிரதர் கொடுத்தாரா மாத்திரைன்னு நம்ம லைட்டாக கேட்கலாம். அப்போ பேஷண்ட் வந்து கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. கொடுக்கலன்னும் போது நம்ம அந்த மெடிசன் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அவங்க ஃபோன் பண்ணி கேட்டால் நான் கொடுத்தனே கொடுத்தனேன்னு கத்துவானுங்க. அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸும் நிறைய இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கேருன்றது வந்து நர்சிங் கேர் வந்து இருக்கிறதுல ரொம்ப வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம், ரொம்ப நமக்கு கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லலாம். இப்போ டாக்டர்ஸ் வந்து மெடிசன் தான் எழுதுறாங்க. ஆனால் வந்து டாக்டர்ஸ் வந்து நைட்டு ஃபுல்லாக பேஷண்ட் கூட உட்கார்றதில்லை. அவங்க வருவாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷனில் ஆர்டர் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஒரு பேஷண்ட்டை முழுக்க முழுக்க காப்பாற்றுறது நர்ஸ் தான். அந்த நர்சிங் கேர் வந்து கரெக்டாக இருக்கணும். யாராச்சும் இப்போ நான் இப்படி கமெண்ட் நான் உங்களுக்கு இந்த மாதிரி யூடியூப்பில் பேசுகிறேன், ஒரு ஸ்டாப் ஆச்சு நான் கரெக்டாக மெடிசன் கொடுத்தேன், நான் எந்த மிஸ்டேக்கும் பண்ணதில்லைன்னு சொல்லிட்டு என்னை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஏன் நான் பார்த்த சர்க்கிளில் நான் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் தான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய அனுபவிச்சிருக்கேன், நிறைய பார்த்துருக்குறேன். அதே மாதிரி இவங்க ஸ்டாஃப் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு பேஷண்ட் சைடு பார்க்கணும், பெட்டு அரேஞ்ச் பண்ணணும், பெட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். வீக்லி ஒன்ஸ் ஐசியூ பெட்டில் டெய்லியுமே வந்து கார்போஷன் பண்ணணும். அதோட சிக்ஸ் மந்த்து ஒன்ஸோ இல்லை த்ரீ மந்த்க்கு ஒன்ஸோ ஃபியூமிகேஷன் பண்ணுறோம். அது அது வந்து நம்ம பண்ணுறது நம்மளுடைய வேலை. அது இந்த கேரில் பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட்டு இன்னொரு மறந்துட்டேன், இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். பேஷண்ட்க்கு வந்து நோட்ஸ் போடுவானுங்க. ட்ரக்கில் ஒன்று கொடுத்துருக்கோம், நோட்ஸை ஒன்று மென்ஷன் பண்ணுவானுங்க. சிலர் வந்து மென்ஷனில் நோட்ஸை இப்போ நோட்ஸில் வந்து மெடிசன் கொடுத்தோன்னு மென்ஷன் பண்ணவும் மாட்டானுங்க. ஸ்டார்ட் டோஸ்லாம் கொடுப்போம், அந்த ஸ்டார்ட் டோஸ்லாம் வந்து பார்த்தா மென்ஷன் பண்ண மாட்டானுங்க. நம்ம ஆர்டரும் மட்டும் மென்ஷன் பண்ணி ட்ரக் சார்ட்டை மட்டும் யூஸ் பண்ணுவானுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பேஷண்ட்டுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும்போது அப்போ எம்ஆர்டிக்கு போச்சுனாக்கா நமக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் ஆகும்போது அது வந்து நம்ம ஸ்டாஃப் போய் கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி ஆகிடும், நம்ம போய் நிற்கிற மாதிரி ஆகிடும். நம்ம எந்த தப்பும் பண்ண முடியாத கரெக்டாக நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம டியூட்டியை பார்த்துட்டு கரெக்டாக ஒரு பேஷண்ட் எத்தனை ஐசியூவில் ஒன் is to ஒன்று இல்லை டூ is to ஒன்று இதான் பார்க்குறோம். ஒரு ஸ்டாஃபுக்கு ரெண்டு கேஸ் தான் பார்ப்போம்.
இப்போ சப்போஸ் வந்து ஒரு பேஷண்ட்டு சடன்லி வந்து அரெஸ்ட் ஆகுது, கார்டியாக் அரெஸ்ட் ஆகுதோ இல்லை வந்து பிராடிக்கு போகுதோ ஒன்று ஆகுதுன்னு வச்சிக்கிங்களேன். நம்ம ஸ்டாஃப்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த பேஷண்ட் வந்து அரெஸ்ட் ஆகுதுன்னு கூட தெரியாது, அப்போ தான் உட்காந்து நல்லா தூங்குவாங்க. ஆனால் பேஷண்ட் வந்து பார்த்தா அரெஸ்ட் ஆகும். அப்போது ஒரு சில ஸ்டாஃப்ஸ் பார்த்தா டக்குன்னு எழுந்து ஓடி போவாங்க. அப்போ அந்த டைமுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. ஒரு சில சீனியர் ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க, ஹெட்டை எல்ல ஹெட்டை டவுன் பண்ணிவிட்டு பேஷண்ட்க்கு ஒன்றே வெண்டிலேட்டர் ரெடி பண்ணி டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி வைப்பாங்க. அந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா எந்தெந்த மெடிசன் டக்குன்னு எமர்ஜென்சி கொடுக்கணுன்றதும் நம்ம ஸ்டாஃப்ஸு சிலருக்கு யோசிப்பாங்க. அந்த டைமுக்கு அரேஞ்ச் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஒரு பேஷண்ட் வந்து சிக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலே வெண்டிலேட்டர் ரெடி பண்ணி வைக்கணும், பக்கத்தில் வந்து எல்லா எமர்ஜென்சி ட்ரக்ஸு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிடணும் அந்த ட்ரேவில். அது எப்பயுமே அப்படியே இருக்கணும். அந்த பக்கத்தில் பேஷண்ட் சைடில் ஒரு ட்ராலியில் வச்சு விட்டுறணும். அப்போ அந்த சடனே நம்ம யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பேஷண்ட்க்கு வந்து மார்னிங்கில் வந்து கேர்லாம் கொடுத்து முடிச்சுட்டு பேஷண்ட் கிட்ட ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குற மெடிசன் வந்து மெடிசனை விட நம்ம கொடுக்குற அன்பு தான் வந்து பேஷண்ட்க்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு. நீ எல்லா மெடிசனும் கொடு. நான் பார்த்துருக்குறேன், நம்ம பொண்ணுங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பேசுவாளுங்க தெரியுமா? அந்த மீன் கடையிலலாம் பேசுனாங்க பற்றி அந்த மாதிரி பொண்ணுலாம் நிறைய இருக்குது. இந்தா மாத்திரையை புடி, வாயை தர என்ன அப்படின்னு பேசுகிற பொண்ணு நிறைய இருக்குது. ஒரு அன்பாக பாசமாக ஒரு நம்ம பேஷண்ட்டால் முடியவே இல்லைன்னு வச்சுக்கோ, நம்ம கேர் நர்சிங் கேர் கொடுக்குறத விட ஹெல்த் எஜுகேஷன் கொடுத்து அந்த பேஷண்ட் கிட்ட வந்து நம்ம ரொம்ப அன்பாக நீங்கள் பேசி பாருங்களா. அப்போ அந்த பேஷண்ட்க்கு வந்து முடியலைன்னா கூட முடியுதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளே சொல்லுவாங்க, பாவம்ப்பா நீங்கள் தூங்குங்களா அப்படிலாம் சொல்லுவாங்க நைட் டியூட்டிலாம் பார்த்தாங்கன்னா. ஏன்னா நைட்டில் தூங்காமல் உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதிரிலாம் நிறைய சம் ப்ராப்ளம் இருக்குது நர்சிங் கேரில். இப்போ நர்சிங் கேர் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லோரும் ப்ராப்பராக கொடுக்குறாங்களா? கிடையவே கிடையாது. அந்த நர்சிங் சூப்பர்வைசர் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க, வந்து ரிப்போர்ட்டை மட்டும் எழுதுவாங்க, இதை பண்ணி அதை பண்ணி கேட்பாங்க. இங்கே ஜால்ரா தட்டுற எந்த ஹாஸ்பிட்டலில் போனாலும் ஜால்ரான்னு நிறைய இருப்பாங்க. நம்ம ஸ்டாஃப்ஸ் வந்து அந்தந்த ஷிஃப்ட்டுக்கு இருக்கிற சூப்பர்வைசரை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. சும்மா அந்த ஜூனியர் பிள்ளைங்களை போட்டு தர்றது, இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்ட்டு இவனுங்க போயிட்டு நைட்டில் எங்கே வேணால் சுற்றிட்டு வருவானுங்க. பேஷண்ட் இருக்குதுன்னு பார்க்கவே மாட்டானுங்க. அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸும் நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில ஸ்டாஃப்ஸும் எந்த வேலையுமே செய்ய மாட்டானுங்க, சும்மா நடந்துக்கிட்டே இருப்பானுங்க. அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸும் நிறைய என் கூட டியூட்டி பார்த்துருக்காங்க, பார்த்துருக்கேன். கேஷுவாலிட்டியில் பார்த்துருக்கேன், ஐசியூவில் பார்த்துருக்கிறேன், போஸ்ட் ஆப்பில் பார்த்துருக்கேன், வார்டுலேயும் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நிறைய ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க. ஒரு லைட்டாக மேலே நடந்துட்டு வரவனுங்க. ஒரு சில ஸ்டாஃப் பேஷண்ட்டை போய் தொடவே மாட்டானுங்க. இப்போ ஜிப்மர்லேயும் நான் கான்ட்ராக்டில் டியூட்டி பார்த்துருக்குறேன். ஆனால் அங்கே வந்து பார்த்தா நம்ம கேர் நம்ம கொடுக்க மாட்டோம். அதே மார்னிங் கேர் வந்து பார்த்தா அங்கே அட்டண்டர்ஸ் தான் கொடுப்பாங்க. அந்த டிஎல்எஸ் ஸ்டாஃப்னு இருப்பாங்க அட்டண்டர்ஸ், அவங்க தான் வந்து எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தாக்கா நமக்கு வந்து மெடிசன் கொடுக்கறது, நோட்ஸ் போடுறது, கேர் நம்ம அது உள்ள வேலை. ஆனால் இந்த பேத் கொடுக்குறதெல்லாம் அவங்க வேலை. இப்போ நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா பாத் கொடுக்கறது, ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுலேருந்து பேஷண்ட்டுக்கு டைப்பர் மாற்றுறதுலேருந்து மோஷன் போனாலும் க்ளீன் பண்ணுறதுலேருந்து நம்ம ஸ்டாஃப் தான் பண்ணணும்.
அந்த அப்போ பண்ணால் தான் அதெல்லாம் வந்து அந்த பேஷண்ட்க்கு வந்து தெரியும். நம்ம நர்சிங் கேர் என்னன்றது, நமக்கும் அதுதான் நர்சிங் கேர்ன்றது புரிஞ்சிக்கணும். அந்த புரிஞ்சு நடந்துக்கிற இது வரையும் ஸ்டாஃப் நான் பார்க்கவே இல்லை. நிறைய பேர் பார்த்தா ஏனோ தானோ தான் டியூட்டி பார்ப்பாங்க. கடமைக்குன்னு வருவாங்க, வேலை செய்வாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேஷண்ட்லாம் வந்து ஒரு ஒரு சில ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து மெடிசனே ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸ் நிறைய இருக்கிறாங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் அப்படி இருக்கிறாங்க. ஒரு சில ஒரு சில ஸ்டாஃப்ஸ் வந்து பத்து வருஷம் டென் இயர்ஸ் இல்லை வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் கூட எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பாங்க. ஒரு லைன் ஒழுங்காக போட மாட்டாங்க. ஒரு வென்ஃப்ளான் போடுறாங்கன்னா ஒன் ப்ரிக்கில் போடணும். அந்த ஒன்றுக்கா டூ த்ரீ டைம்ஸ் வந்து அந்த வெ வெயினை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும், நல்லா அசஸ் பண்ணி பார்க்கணும். பார்க்க மாட்டாங்க. நாலு இடத்த குத்தி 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 ஃபுல்லாக ரெட்னஸ் ஆகிடும், ஃபுல்லாக எடிமேட் ஆகிடும். அந்த மாதிரி குத்துற ஸ்டாஃப்ஸும் நிறைய இருக்கிறாங்க. ஒரு வென்ஃப்ளான் போடணுனாக்கா ஒரே ப்ரிக்கு தான், அதில் வந்து நீ கரெக்டாக வெயினில் போடணும். அந்த மாதிரி போட மாட்டாங்க. நிறைய ஸ்டாஃப்பு ரெண்டு டைமு மூணு டைம் பத்து டைமு குத்துறவங்க இருப்பாங்க. இப்போ ஒபீஸாக ஒரு பேஷண்ட் இருக்குது, அந்த பேஷண்ட்க்கு வந்து வெயின் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஃபிங்கர் டச் வச்சு நம்ம அசஸ் பண்ணி பார்க்கணும். அப்போ நம்ம ஃபிங்கரில் வந்து அது டச் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கரெக்டாக அழகாக ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷனை வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக ப்ரிக் பண்ணி தான் லைட்டாக வித்ட்ரா பண்ணி இன்சைட் பண்ணணும். நம்ம பசங்க அப்படி பண்ண மாட்டாங்க. எடுத்த உடனே வென்ஃப்ளானை வந்து சறுக்குன்னு உள்ளே அடிப்பாங்க. ஃபுல்லாகவே நைன்ட்டி டிகிரி உள்ளே அமுச்சிருவாங்க. அப்போ எப்படி பிளட்டு வரும்? பொசிஷன் அது எங்கே போகுதுன்னு எப்படி தெரியும்? அந்த நீடில் எங்கே போய் குத்துதுன்னு தெரியும். ஒரு சில பேஷண்ட்லாம் வெயினை தாண்டி சைடில் கூட போயிருக்கு, மசில்ஸில் போகும். ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து குத்தும் போதே வெயினில் வந்து சேஞ்ச் ஆகும். இல்லை ஒரு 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 சேக்குடி பண்ணாலே சேஞ்ச் ஆகிடும். அந்த மாதிரிலாம் இருக்குது வென்ஃப்ளான் போடுறது. அப்படி ஈஸியாக போடுறது, அதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. நம்ம பசங்க அதெல்லாம் ஒரு மலையாக நினைப்பாங்க. ஒரு பேபிக்கு பீரியாடிக் கூட பாருங்கள், ஒரு வெயின் போடுறதுக்கு வந்து அந்த பச்சிளம் குழந்தை கையை இறுக்கி போட்டு கட்டிட்டு அத்தனை டைம் குத்துவாங்க. ஜூனியர் டாக்டர்ஸ் ஆகட்டும் இல்லை ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும் குத்தி குத்தி எடுப்பாங்க. அது ஒரே லைட்டாக அப்படியே போட்டு அந்த குழந்தைக்கு குத்துன்னு தோணாது. நாலு டைம் அஞ்சு டைம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் தப்பாக பேசுகிற மாதிரி தெரிஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு விஷயம் இல்லை, ஏன்னா வந்து ஒரு நர்சிங் கேருன்றது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் கேரை விட நம்ம கொடுக்குற ஹெல்த் எஜுகேஷன் பேஷண்ட்டுக்கு முக்கியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு வார்டை விட ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டை நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கவனமாக அப்படி பார்த்துக்கிற ஸ்டாஃப்ஸும் நிறைய பேர் கிடையவே கிடையாது. ஏதோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் பார்ப்பாங்க, மற்றவங்க எல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஒரு அது நமக்கு தெரிஞ்சு பேஷண்ட் ஒன்று ஒன்று டெத்தாகி கொ பிராடி கூட போயிட்டுருக்கோம், ஸ்டாஃப்ஸுக்கு தெரியாது. அவங்க மட்டும் படுத்து தூங்குவாங்க. அப்படியும் தூங்குற ஸ்டாஃப் இருக்குது. பகலில் வீட்டில் போய் தூங்குங்க, நைட்டில் டியூட்டி ஃபுல்லாக பாருங்கள், ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுங்க. ஆனால் அப்படி கிடையாது. போன உடனே பத்து மணிக்கெல்லாம் மெடிசன் கொடுத்தோமோ கொடுக்கலையே, காலையில் ஆறு மணி நோட்ஸை வந்து நைட்டே பத்து மணிக்கு போட்டுருவாங்க இந்த வார்டு சைடில்.
நான் நிறைய பார்த்துக்கிறேன். வார்டு சைடெலாம் பார்த்தீங்கன்னாக்கா பத் காலையில் ஆறு மணிக்கு கொடுக்க வேண்டிய நோட்ஸை வந்து பத்து மணிக்கு போட்டு முடிச்சுடுவாங்க. என்னடா அது பத்து மணிக்கு போட்டு முடிக்கிறாங்கன்னு பார்த்தாக்கா அப்போ அந்த பேஷண்ட் திடீர்னு வந்து என்ன ஆகும், கொலாப்ஸ் ஆகிடும், இல்லை பேஷண்ட் ஏதாவது டெத் ஆகலாம், இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். அப்போ என்ன பண்ணுவே, அந்த சார்ட்டை எடுத்துகிட்டு வேறு சார்ட்டை எழுதுவியா? அது நம்ம பண்ணுறது முட்டாள்தனம் தானே. அந்தந்த டைமுக்கு ஐசியூலாம் செகண்ட் ஹவர் நோட்ஸ் போடுறோம், அது நம்ம ப்ராப்பராக போடணும். அதே மாதிரி பார்த்தா ஐசியூலேயும் வந்து பிஃபோர் நோட்ஸ் யாரும் போடவே கூடாது, அந்த டைமுக்கு தான் நோட்ஸ் போடணும். வார்ட்லேயும் சரி அந்த டைமுக்கு தான் நோட்ஸ் போடணும். வார்டில் வந்து எப்போ போடுறோம், எட்டு மணிக்கு போகிறீங்க, எட்டு மணிக்கு ஒரு நோட்ஸ் ஒன்று போட போகிறீங்க, அதோட வந்து டுவெல் ஓ கிளாக் ஒரு நோட்ஸ் போட போகிறீங்க. அதோட பேஷண்ட் ஏதாவது எமர்ஜென்சி இருக்குது, இல்லை பேஷண்ட் ஏதோ டெம்பரேச்சர் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம், ஏதாவது போஸ்ட் ஆப் கேஸ் வந்து வார்டுக்கு மாற்றிக்கிறாங்கன்னும் போது அந்த பேஷண்ட்க்கு ஐஓ சார்ட்டு ஏதாவது ஒன்று ரெண்டு பேஷண்ட் தான் ஐஓ சார்ட் இருக்கும், மற்ற பேஷண்ட்டுக்கு இருக்காது. அப்போ அந்த ஒரு பேஷண்ட்டுக்கு மட்டும் கரெக்டாக நோட்ஸ் போடுங்க, மற்ற பேஷண்ட் டைமிங் பார்த்து நோட்ஸ் போடுங்க. நூறு பேஷண்ட் இருந்தாலும் சரி ரெண்டு ரெண்டு லைன் தான் போட போகிறாங்க வார்டு சைடில். எதுக்கு நீங்கள் வந்து பிஃபோர் நோட்ஸ் போட்டு வைக்கிறீங்க? பேஷண்ட்டுக்கு எதுவும் ஆனாக்கா அப்போ நீங்கள் தானே அதை போய் பதில் சொல்லணும். அந்த கேஸ் ஷீட் எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ மிஸ்டேக்காக இருக்கும். எந்த பேஷண்ட்டை பார்த்தாலும் சரி conscious oriented conscious oriented conscious oriented. Patient டிஸ்ஓரியன்டாக இருந்தால் கூட அந்த ஓரியன்டு தான் போட்டுருவாங்க. செமி கான்சியஸ் இருந்தாலும் பேஷண்ட்டு கான்சியஸ்ன்னு தான் போடுவாங்க. இதெல்லாம் நம்ம பசங்க பண்ணுற தப்பை தான் நான் ஒரு வீடியோவாக நீங்கள் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேஷண்ட் வந்து ரொம்ப சை சைக்காட்ரி பேஷண்ட் கூட சரிங்களா, அந்த பேஷண்ட் கான்சியஸ்ன்னு எழுதுவாங்க நோட்ஸு. வார்டில் வந்து ப்ராட் டேட்டில் வரும் பேஷண்ட்டு, சாரி கேஷுவாலிட்டியில் வந்து ப்ராட் டேட்டில் வரும். ப்ராட் டேட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேஷண்ட்க்கு வந்து பே பேஷண்ட் கான்சியஸு ஓரியன்டு போட்டிருப்பானுங்க ஒரு சில ஸ்டாஃப்ஸுங்க. அவங்களுக்கு தெரியாது பேஷண்ட் ரிசீவ் பண்ணுறது என்ன நோட்ஸ் போடணும், அதே மாதிரி வந்து பேஷண்ட் ப்ராட் டேட் ஆகிருக்கா, அதை என்ன ஃபஸ்ட் எய்டு கொடுத்தோம், அதெல்லாம் என்ன பண்ணோம், அதெல்லாம் போட மாட்டாங்க. பேஷண்ட் கான்சியஸ் ஓரியன்ட் அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸ் நிறைய இருக்காங்க. அதெல்லாம் திருத்திக்கின்னு நர்சிங் கேருன்றது இருக்கிறதுலே ரொம்ப புனிதமானது நர்சிங் கேர் தான். இப்போ வந்து நம்ம படிக்கிறோம், நான் நம்ம படிக்கிறதுனால நமக்கும் தெரியும் ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து என்ன டை டயக்னோசிஸ்க்கு என்ன மெடிசன் தரணும், என்ன ஆன்டிபயோட்டிக் தரணும் நமக்கும் ஓரளவுக்கு தெரியும், தெரியாத இல்லை. ஆனால் நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம கொடுக்க நமக்கு ரூல்ஸ் கிடையாது. டாக்டர்ஸ் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷனை பார்த்து நம்ம கொடுக்கலாம். டாக்டர்ஸ் கொடுக்குற அட்வைஸை நம்ம ஃபாலோ பண்ணுறது நம்ம நர்ஸு. நம்ம ஃபஸ்ட்டு கேட்டகரி, நம்ம செகண்ட் கேட்டகரி அப்படின்னும் போது அவங்க ஆர்டரை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒரு பேஷண்ட்க்கு வந்து கேர் கொடுக்குறது நம்ம இஷ்டம் தான் நம்ம பண்ணுவோம், அது டாக்டர் அட்வைஸ் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து மெடிசன் கொடுக்குறது அவங்க ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம டைம் நம்ம கொடுக்குறோம். இப்போ பேஷண்ட்க்கு வந்து ஓரலாக வாட்டரு இல்லை ஜூஸு ஃபுட்டெல்லாம் கொடுக்குறது நம்மளுடைய இஷ்டம், நம்ம கொடுக்கலாம். நமக்கு தெரியும் ஹெல்த்தான ஃபுட்டு என்ன கொடுக்குறன்றது நமக்கு தெரியும். அதனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப வளவளன்னு அறுக்கல. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாளைக்கு போடுறேன். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் செந்தில் நியூஸ் சார் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Next video tomorrow. Bye.